ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பிரசனம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம ஆனி மாத பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதம் வந்து என்னைக்கு பிறக்குது அப்படின்னா பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வந்து திருவோண நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய நன்மைகள், சிறப்புகள் இதெல்லாம் இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் பதினொன்றாம் இடத்துல இருக்கார். பொதுவாகவே ஒளி கிரகமான சூரியனும் சந்திரனும் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதும் ரொம்ப சிறப்பு. பதினொன்றில் சூரியன் இருக்கிறது கோடி தோஷ நிவர்த்தி. பொதுவாகவே அஷ்டமத்து சனி அப்படிங்கிறனால நிறைய பேர் வந்து கஷ்டப்படுவீங்க. அது போக ராகு கேது, இந்த கேது வந்து உங்களோட ராசிலேயே இருக்குது. அதனால் டென்ஷன் ஆகி இருப்பீங்க, மனசு ஒரு மாதிரி பதட்டத்தில் இருக்கும். ஆனால் சூரியன் பதினொன்றாம் இடத்துல இருக்கும்போது எதுக்குமே பதட்டமாக தேவையில்லை. கோடி தோஷம் நிவர்த்தி அப்படின்னாலே எந்த தோஷமும் வேலை செய்யாது இந்த மாதம் உங்களுக்கு. அது எந்த தோஷம்னாலும் சரி, அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் சரி, ராகு கேதுவாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து ஒரு மாதத்துக்கு வந்து அவங்க அப்படியே வந்து என்ன எந்த வேலையும் செய்யாமல் அப்படியே இருப்பாங்க. சூரியன் வந்து ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு பதினொன்றில் தான் இருக்க போகிறாரு. அதனால் பிரச்சனையே இல்லை. குருவும் பதினொன்றில் இருக்குது, புதனும் பதினொன்றில் இருக்குது. சூரியன் புதன் சேர்ந்தாலே நிபுணத்துவ யோகம்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் குருவும் புதனும் சேர்ந்தால் நல்ல புத்தி சாதுரியத்தோட நல்ல திறமசாலியாக சாமர்த்தியமாக செயல்படக்கூடிய தன்மைகள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. பொதுவாகவே சிம்மராசின்னு அப்படி தான் நீங்கள் செயல்படுவீங்க. நல்ல சாமர்த்தியமான ஆள் தான் சிம்மராசி. ஆனால் இந்த மாதம் கூடுதலாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்குது. அனைவராலும் பாராட்டப்படக்கூடிய நபர், அனைவராலும் விரும்பப்படக்கூடிய நபராக இந்த மாதம் நீங்கள் மாறிடுவீங்க. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதிரி நீங்கள் மாற போகிறீங்க. பொதுவாக இந்த மாதம் சுக்கிரன் உங்களுக்கு ஒம்போதில் இருக்கனால பொதுவாகவே உங்களுக்கு இயற்கையாகவே பப்ளிசிட்டி கிடச்சிற போது, அது இல்லாமல் நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாம் சக்ஸஸ் ஆக போகுது. நீங்கள் வந்து இந்த கேது இருக்கனால மனசில் நிறைய குழப்பங்கள், இனம் புரிய கவலைகள் இருக்கும். அதை எடுத்து என்ன செய்யணும், ஓரமாக வச்சிடணும். ஓகேங்களா? பதட்டப்படாமல் செய்யணும். பதறிய காரியம் சிதறி போகும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால் எந்த காரியத்தையுமே பதறாமல் சிதறாமல் செய்யுங்க, யோசித்து செய்யுங்க. எந்த நீங்கள் வந்து இந்த ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு நான் உங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்கணும் அப்படின்னா, பொதுவாக சிம்மராசிக்காரங்க அட்வைஸை கேட்க மாட்டாங்க. ஆனால் இப்போ அட்வைஸை கேட்டு தான் ஆகணும். என்னென்னா யார்கிட்டையுமே ஈகோ பார்க்காதீங்க. சிம்மராசிக்காரங்க இந்த மாதம் முழுவதுமே யார்கிட்டையுமே என்னென்னா ஈகோ அப்படிங்கிறத விட்டுருங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் கேட்கணுன்னா கேளுங்க. அவங்க உங்களைய பழித்தாலோ பழி சொல் சொன்னாலோ இல்லை கஷ்டப்படுத்தினாலோ பரவாயில்ல, டேக் it ஈஸியாக கடந்து போயிருங்க. இதை ஒரு அனுபவமாக எடுத்துக்கோங்க. நம்மளுடைய கர்மா கழியுதுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
இது மாதிரி தான் நினச்சி நீங்கள் இந்த ஒன்றரை வருஷத்தை ஓட்டி ஆகணும். ஏன்னா கேது இருக்கார் இல்லையா? ஆனால் இந்த மாதம் ரொம்ப சிறப்பான பலன்கள், நிறைய பேருக்கு மாற்றம், ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு மூவ் ஆகிறது, அது எல்லாமே இந்த மாதம் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த மாதம் ஆனி மாதம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு தொடக்க புள்ளியாக மாறுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையை லைஃப்பை மாற்ற போகக்கூடிய அமைப்பு இந்த மாதத்துலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. குருவும் பதினொன்றில், புதனும் பதினொன்று, பதினொன்று கூடையவர் பதினொன்றில் ஆட்சி பெற்றிருக்காரு. லாபஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு புதன் மட்டும் இல்லை, குரு சூரியன் எல்லாமே சேர்ந்துருக்கு. அப்படின்னு என்னென்னா உங்களுடைய ஆசை அபிலாசைகள் எல்லாமே ஈடேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. நிறைய நன்மைகள், சிறப்புகள் இது எல்லாம் தான். நீங்கள் என்ன விருப்பப்பட்டாலும் சரி அத்தனையுமே உங்களுக்கு கிடைக்கும். எந்த காரியத்தை எடுத்தாலுமே காரிய தடையெல்லாம் விலகி காரிய சித்தி ஏற்படும். எந்த காரியத்தை தொட்டாலும் சக்ஸஸ் தான். நீங்கள் இவ்வளோ நாளாக நிறைய ட்ரை பண்ணியிருப்பீங்க, அது ஃபெயிலியராக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளுமே சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது. அது போக செவ்வாய் உங்களுடைய ராசியில் இருக்கார். நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் நாலு குடைவரும் அவர் தான், ஒன்பது குடைவரும் அவர் தான். ஸோ நாலு ஒன்பது குடைவர் ராஜ யோகத்தை கொடுப்பார் உங்களுக்கு செவ்வாய். அவர் உங்களுடைய ராசியில் கேதுவோடு சேர்ந்திருக்காரு. அப்போ நிறைய பேருக்கு வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள், பாக்கியஸ்தானாதிபதியும் அவரேங்கிறதுனால நிறைய சகலவித சௌபாக்கியங்களும் கிடைக்கும். செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருக்கும் போது கோவப்படுற மாதிரி இருக்கும். பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க யார்கிட்டையும் அட்வைஸ் கேட்க மாட்டாங்க. தான் எடுத்த முடிவு சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை ச அப்படியே செயல்படுத்தக்கூடிய நபராக இருப்பீங்க. அட்வைஸ் கேட்குறது என்னமோ அவங்களுக்கு பிடிக்காத ஒன்றா இருக்குது. அதே மாதிரி தான் அப்படிங்கக்கூடிய அந்த இது இருக்கும். அதை எல்லாமே கொஞ்சம் தளர்த்திக்கங்க. உங்களோட லைஃப்பில் நீங்கள் முன்னேறணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த குவாலிட்டியை மாற்றிட்டீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் யோகமாக மாறிடும். அதே மாதிரி தலைமை பண்பு இதெல்லாம் இயற்கையாகவே உங்களுக்கு இருக்குது. இந்த அதாவது கேது இருக்கும்போது என்னென்னா இந்த விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாறிடும். பொதுவாகவே நீங்கள் வளரக்கூடிய மாதம், அதே மாதிரி நீங்கள் நிறைய முன்னேற்றம், காசு பணம் சம்பாதிக்கிறது இதெல்லாம் இந்த மாதத்தில் நடக்க போகுது. ஒரு பெரிய அமௌண்ட் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு கைக்கு வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது நிறைய பேருக்கு. முக்கியமாக வந்து ராகு தசை நடக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி குரு தசை நடக்கிறவங்களோ அல்லது குரு புத்தி நடக்கிறவங்களோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி நடக்கு. அதுவும் முக்கியமாக குரு வந்து பதினொன்னுலேயே உங்களுக்கு வந்திருக்கனால மிகப்பெரிய லெவலில் யோகம்தான். தொழில் மூலியமாக நல்ல லாபத்தை சம்பாதிக்கலாங்க. தொழில் ஸ்தான அதிபதி வந்து உங்களுக்கு சுக்கிரன் வந்து ஒன்பதில் இருக்கார். தொழில் மூலியமாக நல்ல லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. தர்மகர்மாதி யோ யோகம் அப்படின்னு சொல்கிறது இந்த மாதம் இருக்குது. ஓகேங்களா? பத்து கூடையவர் ஒம்பதில் போயிருக்காரு. அப்போ அது தர்மகர்மாதிபதி யோகம் தான். அந்த யோகம் இருக்கனால தொழில் மு முழுவதும் இந்த மாதம் முழுவதுமே நல்ல வருமானத்தையும் நல்ல லாபத்தையும் சந்திக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்களுக்கு கூடுதலான சிறப்பான பலன்கள் உண்டு. நல்ல லாபம் மிகப்பெரிய லெவலில், அது இவ்வளோ நாளாக பையர் கிடைக்கலனாலும் இந்த டைமில் உங்களுக்கு பையர் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. அதே மாதிரி ஆறாம் அதிபதி உங்களுக்கு வந்து ஆறு குடைவர் சனி, அவர் வந்து அஷ்டமத்தில் போய் இருக்கார்.
உத்தியோகத்தில் இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் உத்தியோகத்தில் திடீர்னு ஒரு ப்ரமோஷன், கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் சொல்லக்கூடிய அமைப்பு. ஆறு குடையவர் எட்டில், அஷ்டமாதிபதி பதினொன்றில். அப்போ கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ப்ரொமோஷனுக்கு உங்களுக்கு முன்னாடி ரெண்டு பேர் இருக்காங்க. உங்களுக்கு ரெண்டு வருஷம் கழித்து ஒரு ப்ரொமோஷன் வர வேண்டி இருக்குது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? ஒருத்தர் ஏதாவது ஒரு பிரச்சனை லஞ்ச லாவண்யங்களில் சிக்கியோ இல்லை வேறு எதுனாலேயோ என்ன ஆயிடுறாரு, அவர் மாட்டி அவரோட இதை வந்து கீழே இறக்கிடுறாங்க. இன்னொருத்தர் டெ டெத் ஆயிடுறாரு. இந்த மாதிரி மற்றவங்களுக்கு வரக்கூடியது திடீர்னு ஒரு ஜாக்பாட் மாதிரி உங்களுக்கு வந்து அது மூலிமா நீங்கள் லாபம் லாபம் அடைஞ்சுக்குவீங்க. அது மூலிமா உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடியது முன்னாடியே வந்தால் எவ்வளோ நல்லது. அந்த மாதிரி ஒரு அமைப்பு திடீர்னு ஒரு ராஜயோக அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும். நீங்கள் நினச்ச இடத்துல போய் வேலை பார்க்கறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அரசி அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பர் தான். ஆனால் அஷ்டமாதிபதியும் குருவாக ஆகிறாரு, ஐந்து குடையவரும் குருவாகிறாரு, பதினொன்றில் இருக்கார். கையெழுத்து போடக்கூடியது, இது மாதிரி சில டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், செக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது சம்மந்தப்பட்டு பிரச்சனைகள் வராமல் பார்த்து நீங்கள் நிறுத்தி நிதானமாக செய்யுங்க. முக்கியமாக லஞ்ச லாவணியங்களை ரொம்ப கவனமாக கையாளுங்க. ஒரு சில இடத்துல லஞ்சம் வாங்கணுங்கிற கட்டாயம் இருக்கும், ஒரு சில இடத்துல வந்து லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு இருக்கும். எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி தான் போகணும். உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்கள் இருந்தாலுமே உங்களால் முடியல, உங்களுக்கு இது தர்மத்துக்கு புறம்பானதுன்னு தோணுச்சுன்னா லீவு போட்டுட்டு வந்துருங்க. ஏதாவது ஒரு காரியம் சொல்லிட்டு நீங்கள் வந்துருங்க. இல்லைன்னா நீங்கள் சிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சிம்ம ராசிக்கு பொதுவாகவே மற்றவங்க உங்களை மாட்டி விடுறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கனால ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். அதே மாதிரி ஓவராக வந்து அரசியல் அது அரசாங்க துறையில் இருக்கவங்க ஓவராக வந்து லஞ்ச லாவணியங்களை ஈடுபடுறத தவிர்த்துக்கிறது தான் நல்லது. உங்களுடைய ஒர்க்கு, உங்களுடைய சேலரி, இந்த மாதிரி விஷயங்களை இப்போ ஹேண்டில் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்குது. ஏன்னா ராசியில் கேது இருக்கார், அஷ்டமத்தில் சனி இருக்கார், பார்த்துக்கிட்டு இருக்கார். அதனால் நேர்மையாக நடக்கும் பட்சத்தில் எந்த வித பிரச்சனைக்கும் நீங்கள் ஆளாக மாட்டீங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. செவ்வாய் உங்களுடைய ராசியில் இருக்கனால நல்ல யோகங்களும் நல்ல பிராப்தங்களும் இருக்கும். முருகன் வழிபாடு பண்ணுங்கள். பொதுவாக கோவப்படாதீங்க. உங்களுடைய ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். பிபி, சுகர் இந்த மாதிரி இது முக்கியமாக ரத்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். பிளட் ப்ரெஷரோ அல்லது பிளட் கொலஸ்ட்ராலோ இந்த மாதிரி வர்றது, ஹெச்பி லெவல் லோவாகிறது, இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசு வந்து உங்களுக்கு ஆழ்ந்து டிப்ரெஷன் ஆகிறதுக்கு உண்டான மாதம் இந்த மாதமாக இருக்குங்க. செவ்வாய் உங்களுடைய ராசியில் இருக்கனால மன அழுத்தம் நிறையாகும். அதனால் உடல்நிலை பாதிப்புகளுக்கு உள்ளாகும். அதனால் கவனமாக இருக்கணும். முக்கியமாக வண்டி வாகனங்களை ஓட்டும் போது நாலு குடைவர் செவ்வாய் தான் கேதுவோட சேர்றாரு. சனி வந்து பார்க்குறாரு. சனியை வந்து செவ்வாய் பார்க்குறாரு. அதனால் நீங்கள் கரெக்டாக போவீங்க. ஆனால் ஆப்போசிட்டில் வரவங்க ட்ரிங்க்ஸை போட்டு வண்டியை உலட்டினா நீங்களும் உலட்டி விழுந்து அதனால் ரத்த காயம் ஆகி இந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். கால பைரவர் வழிபாடு பண்ணுங்கள். நீங்கள் ஏதோ ஒரு நினைப்பில் வண்டியில் போயிட்டு இருக்கும்போது நாய் குறுக்கால வரக்கூடாதுல்ல, அதுக்கு தான் கால பைரவர் வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். செவ்வரளி பூ போட்டு கால பைரவர் வழிபாடு பண்ணுங்கள். வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். தாயாருக்கு ஒரு அறுவை சிகிச்சையோ அல்லது சர்ஜரி கண்டமோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை வழி சொத்துக்கள் வரதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. படிப்பு சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் நல்ல முன்னேற்றம் இருக்குது. படித்தோன்னே வேலை கிடைக்கிறதுக்கு உண்டானது. நிறைய பேருக்கு வேலை மாற்றம், வேறு இடத்துல ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகுறது, மூவ் ஆகிறது, இதெல்லாம் நடக்கும். நினச்ச இடத்துல வேலை கிடைக்கிறது, ஹையர் ஸ்டடீஸ்க்காக வெளியூர் போகிறது, இந்த மாதிரிலாம் நடக்கும். படிப்பில் நல்ல மாற்றம், நல்ல புத்தி கூர்மை, படிக்கக்கூடிய ஆர்வம் எல்லாமே வ நல்லபடியாக நடக்கும். செவ்வாய் கேது சேர்ந்திருக்கனால பல்லு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ரத்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கட்டாயம் மருத்துவரை ஆலோசிக்கணும். ஏதாவது ஒரு பிரச்சனை இம்மீடியட்டாக டாக்டரை கூப்பிட்டு போய் டாக்டர்கிட்ட போய் பார்க்குறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு செவ்வாய் ஏழாம் இடத்தை பார்க்குது. கணவன் மனைவியிடையே ஒற்றுமையாக நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து புரிஞ்சுக்கணும். தேவையில்லாத மன அழுத்தங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை புதனும் பார்க்குறாரு, குருவும் பார்க்குது, சூரியனும் பார்க்குது. இதில் என்னென்னா நல்லதும் நடக்கும், அதே நேரத்தில் ஈகோவும் கிளாஸ் ஆகும். அதனால பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக இருக்கணும். பொதுவாகவே சிம்ம ராசிக்கு காதல்னால ஒரு மன அழுத்தமோ அல்லது தீராத அவமானமோ எப்போவுமே உண்டுங்க. அஞ்சு குடைவரை எட்டு குடைவராக வராரா, அதனால முக்கியமாக பண பிரச்சனை தான் பிரதானமாக இருக்கும். அங்கே நீ என்னோடய ஸ்டேட்டஸ்க்கு சரியில்லாமல் இருக்க அப்படிங்கிறதான் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காம இருக்கிறது நல்லது. திடீர் மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டானது, கல இது லவ் மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டானது, அதாவது மாற்று மதத்தினரையோ அல்லது அதர் கம்யூனிட்டி சார்ந்த பீப்புளையோ மேரேஜ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. குருபலமும் இருக்கனால பெற்றோர்களுடைய த நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. திருமண பிராப்தம் இருக்குது இந்த மாதம். அதே மாதிரி காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது ஒரு கட்டாயம் ஒரு பிரச்சனை வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. சிம்மராசிக்காரங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால் மனசு பாதிப்புகள் வர்றதுக்கு உண்டானது இருக்குது. பொதுவாகவே நீங்கள் சேட் பண்ணுறது, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருங்க. சுக்கிரன் வந்து பாதகஸ்தானத்தில் இருக்கார், மூணு கூடையவர், கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள் அவர் தான். அதனால் அதில் வந்து பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்குங்க. ஆனால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரவும் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். வேலை கிடைக்கிறதுக்கு உண்டானது கட்டாயம் நடக்கும் உங்களுக்கு. இந்த மாதம் வந்து நிறைய சிறப்பான பலன்கள் இருக்குது. மூணு குடையவர் ஒன்பதில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், ஒரு இன்டர்ன்ஷிப் போங்க, அங்கே வேலை கிடச்சிரும். இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா நல்ல ஜாப் உங்களுக்கு தேடி வரப்போகுது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது. செவ்வாயும் உங்களுக்கு நல்ல அனுகூலமாக இருக்கார், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனும் இருக்கார். அது பொதுவாகவே நீங்கள் எங்கே போனாலும் உங்களையே எல்லாத்துக்கும் பிடிச்சிரும். அந்த மாதிரி அமைப்பு இந்த மாதம் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். ஒன்பதில் இருந்தாலே அனைவராலும் ஈர்க்கப்படக்கூடிய நபர், அனைவராலும் விரும்பப்படக்கூடிய நபராக மாறிடுவாங்க. அதனால தான் இந்த மாதம் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்கிறேன். அது போக ஆசை அபிலாசைங்களை குறிக்கக்கூடியது, லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானங்கள் ரொம்ப வலுப்பெற்றிருக்கு உங்களுக்கு. ரெண்டு கூடையவர் பதினொன்னுல ஆட்சி பெற்றிருக்காரு. நல்ல வருமானம், காசு பணம் மிகப்பெரிய லெவலில் வரப்போது. திடீர்னு லாட்ரி புதையல் அடிக்கிறதுக்கு உண்டான யோகம் கூட உங்களுக்கு இருக்குது. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்ல மிகப்பெரிய இது வளர்ச்சி தான். கட்சி தலைமையிடமே ஒரு நல்ல உங்களுடைய உழைப்புகளை பாராட்டி, உங்களோட சேவைகள், நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை பாராட்டி ஒரு பொறுப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீடியாக்கள் திடீர்னு பிரபலியமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. செவ்வாயும் கேதும் சேர்ந்திருக்கனால கோவத்தை தவிர்த்துருங்க. தேவையில்லாமல் பேச்சுக்கள், அது நெகட்டிவான பப்ளிசிட்டியும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக நெகட்டிவாக இருந்தால் நீங்கள் வந்து மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்க முடியாது, அதனால் ஜெயிக்க முடியாது. ஸோ அதனால் ரொம்ப அமைதியாக இருக்கணும். பாசிட்டிவாக பேசி கொண்டு வாங்க. கோவம் ஏற்படுத்துறதுக்குன்னே சில நபர்கள் வருவாங்க, அவங்கக்கிட்ட இருந்து விலகி இருக்கிறது நல்லது. பொதுவாக பெண்களுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. வீடு கட்டக்கூடியது, வாகனம் வாங்கக்கூடியதெல்லாம் இருக்குது. புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்ணுறது, ஆசை எண்ணங்கள், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறக்கூடிய மாதமாக தான் இது இருக்குது. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுக்கு தீராத ஒரு ஆசை இருக்குன்னா அதை நிறைவேறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. கணவர் கூட வண்டியில் போகும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக போக வேண்டாம், ஆர்கியூமெண்ட்டை தவிர்க்கணும். கணவரை கோவப்படுத்தாமல் இந்த மாதம் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவியிடையே ஒருவரை ஒருவர் பேசி புரிஞ்சு சண்டை சச்சரவுகள் இல்லாமல் ஒற்றுமையாக இருக்கிறதும் அனுசரித்து செல்றதும் இந்த மாதம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. செவ்வாய் கேது சேர்ந்திருக்கனால கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பல்லு சம்மந்தப்பட்டது, கால் எலும்பு மஜ்ஜை, இரத்த நாளங்கள் இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். தாயாருடைய உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதை தாண்டி வேற எந்த நெகட்டிவுமே இந்த ரா சிம்ம ராசிக்கு இல்லை. பொதுவாக சிம்ம ராசிக்கு நல்ல காசு பணம் வருமானங்கள் வரக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது. கலைத்துறைக்கெல்லாம் மிகப்பெரிய லெவலில் யோகமும் ஜாக்பாட்டும் இருக்குது. ஒரு சின்ன வாய்ப்பு கிடைக்கும் போது மிகப்பெரிய லெவலில் யோகமாக உங்களுக்கு மாறும். மிகப்பெரிய லெவலில் பிரபலியமாக ஆகிறது, அவார்டு கிடைக்கிறது, பாராட்டுகள் கிடைக்கிறது, நல்ல இன்கம் வர்றது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ஆனி மாத பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த ஆனி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா ஜூலை மாதம் பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை திருவோண நட்சத்திரத்தில் இந்த மாதம் வந்து பிறக்குதுங்க. திருவோண நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்கிறதுனால திருவோண நட்சத்திரத்தோடைய திரிஜென்ம நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பரிகாரம் பண்ணிக்கணும். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய ஹஸ்த நட்சத்திரக்காரங்கள் பரிகாரம் பண்ணணும். என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதம் பிறக்குது இல்லையா, பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாதம் வந்து இந்த பதினஞ்சாம் தேதி நீங்கள் என்ன செய்யணும், மாதம் பிறக்கும்போது காலையில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு ஒருத்தருக்காவது அன்னதானம் கொடுங்க, அல்லது வஸ்திரம், வஸ்திரம்னா ட்ரெஸ்ஸு, அப்புறம் குடிக்கிறதுக்கு ஜலம், வ செருப்பு இருக்கு இல்லைங்களா, காலணி இருக்கு இல்லைங்களா, அது ஏதாவது ஒன்று உங்களால் என்ன முடியுதோ அதை பகவானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இதை நீங்கள் வந்து தானமாக ஒரு ஏழை எளியவர்களுக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப முடியாமல் இருக்கிறவங்களுக்கு இதை கொடுக்கலாம். தானம் கொடுத்துட்டு பகவானை வழிபாடு பண்ணிக்கோங்க. அதனால உங்களுக்கு இது கொடுக்கறதுனால, இந்த தானம் கொடுக்கறதுனால என்ன அப்படின்னா, அந்த ஆண்டு முழுவதுமே, இந்த வருடம் முழுவதுமே வந்து உங்களுக்கு பண கஷ்டம் அப்படிங்கிறது இருக்காது. ரெண்டாவது வந்து விபத்து கண்டம் அப்படிங்கிறது இருக்காது. ஆயில் கண்டம்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கண்டங்கள் வராது. நல்ல நிரந்தரமான வருமானங்கள் வரும். பொதுவாகவே இந்த மாதம் வந்து கன்னிராசிக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஏன் அப்படின்னா பத்தாம் இடத்துல ஒரு கிரகம் திக்பலமாக இருக்குது. சூரியன் வந்து பத்தாம் இடத்துல திக்பலமாக இருக்குது. பத்தாம் அதிபதி யார் உங்களுக்கு? லக் ராசியாதிபதி புதனே, பத்து குடையவரும் அவர் தான். அவர் ஆட்சி பெற்றிருக்காரு. அப்புறம் குருவும் சேர்ந்திருக்காரு. நல்ல கன்னிராசிக்கு இந்த மாதம் வந்து நல்ல வேட்டை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லை, சுக்கிரன் அஷ்டமத்தில் இருக்கார். சுக்கிரன் அஷ்டமத்தில் இருக்கும்போது ஏதாவது ஒரு ஜாக்பாட் அடிக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. சனி பார்த்துக்கிட்டு இருக்காரு, அவ்வளோதான். சனி வந்து உங்களோட ராசியை பார்க்குறாரு. ஆனால் அவர் திக்பலம் தான் இருக்கார், ஏழில் இருக்கார், திக்பலம் இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல இருக்குது. பொதுவாகவே கிரகங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. கன்னி ராசிக்கு வந்து நிறைய காசு பணம் வரக்கூடிய அமைப்பு தான். ஏன்னா சூரியனோட சேர்ந்த குருவும் புதனும் சேர்ந்து குரு வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. நிரந்தர வருமானம், உங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் இருக்குது. இந்த மாதம் வந்து நிறைய குட் நியூஸ் வரப்போகுது. நிறைய நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, நமக்கா இப்படி ஒரு யோகம் அப்படின்னு சொல்லுவீங்க. பொதுவாக நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கஷ்டப்படுறேன், நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்கன்னு. கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்களுக்கு இனிமேல் நல்ல யோகம் வாழ்வு தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் அமைப்பு இருக்குது. உண்மையாலுமே அப்படி தான் இருக்குது. கன்னிராசிக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் நீங்கள் என்னென்னா இன்னும் முன்னாடி விட முன்பை விட வந்து நல்ல முயற்சி பண்ணுங்கள். தொழிலெலாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சனியுடைய பார்வை என்னென்னா தாமதப்படுத்துமே தவிர தடைப்படுத்தாது. உங்களுக்கு இந்த எப்போ ராகு கேது பேச்சு முடிஞ்சிச்சோ அப்போவே எல்லா விஷயமும் போயிடுச்சுங்க. நல்லா இருக்குது உங்களுக்கு. அதனால் நீங்கள் இந்த கவலையெல்லாம் பட வேண்டாம். பொதுவாகவே ச கேது வந்து இப்போ பன்னெண்டாம் இடத்துக்கு போயிட்டாரு. செவ்வாய் வந்து இப்போ செவ்வாயும் கேதுவும் பன்னெண்டாம் இடத்துக்கு இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் என்னென்னா எந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்குன்னா, வண்டி வாகனங்களில் போகும்போது மருத்துவ செலவு, உடல் உபாதைகள், இதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. அதிகமாக டென்ஷன், கன்னிராசிக்காரங்க வந்து என்னென்னா தொழிலில் வந்து நல்லா வரமாட்டேங்குதுன்னு டென்ஷன் ஆகிறீங்க. உங்களுடைய டென்ஷனை குறைச்சிக்கோங்க. அந்த டென்ஷன் ஆகிறதுனால சில விஷயத்த மாற்ற முடியும்னா டென்ஷன் பண்ணுக்கங்க, டென்ஷன் ஆயிக்கங்க. ஆனால் மாற்ற முடியுமா? முடியவே முடியாது. அதனால் டென்ஷனை குறைச்சிருங்க தயவுசெய்து. ஏன் அப்படின்னா இப்போ கொஞ்ச நாளாகவே கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து நிறைய தடைகள் இதெல்லாம் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் விலகுது. ஆனாலும் ஏதோ ஒரு பிஸ்னஸ் ரீதியாவோ அல்லது அவங்களுடைய உத்தியோக ரீதியாவோ வந்து ரொம்ப டென்ஷனாகவே இருக்கிறாங்க. இழந்ததையெல்லாம் மீட்கணும். ஆனால் அது மெதுவாக மீட் ப இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக. இதனால உடல் பாதிப்படையும். அதனால் நீங்கள் ரொம்ப தெளிவாகவும் நிதானமாகவும் செயல்படணும். தொழில நல்ல மாற்றம் இருக்குது. சூரியன் இருக்காரு. இந்த சூரியன் வந்து நல்ல நிரந்தர வருமானத்தை கொடுத்துருவாரு. பெரிய ஆள்களுடைய தொடர்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. குரு பத்துல இருந்து தொழில் சாணத்துலேருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. இது வந்து உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்க்கெல்லாம் ரொம்ப டாப் லெவலில் இருக்குது. இதே மாதிரி தொழில் ரீதியாக நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கு உண்டானது, வெளியூர் போகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. அலைச்சல் இருக்குது, நல்ல ஆதாயம் இருக்குது. பத்தாம் அதிபதி பத்தில் ஆட்சி வாங்கியிருக்காரு. அதே மாதிரி காசு வர வர உங்களுக்கு தொழில் முன்னேற முன்னேற பணிவும் கூட வந்துடணும். இந்த பத்தாம் அதிபதி புதன் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஆணவத்தையும் ஏற்படுத்தி கொடுத்தாருன்னா அப்படின்னு ஒரு கெத்து வந்துடும். அந்த மாதிரி கெத்தை மட்டும் கன்னிராசிக்காரங்க விட்டுறணும். இயல்பாக இருக்கணும், அப்போ தான் முன்னேற முடியும். கன்னிராசிக்கு புதன் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்காரு. ஸோ உங்களை நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணிக்கணும், விளம்பரப்படுத்திக்கணும். நான் இந்த விஷயங்களை செய்கிறேன் அப்படின்னு உங்களை நீங்கள் மிகைப்படுத்தி காட்டிக்கணும். அதாவது நான் தான் அப்படின்னு சொல்லி அந்த லெவலுக்கும் நான் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? கன்னி ராசிக்காரங்க இதை புரிஞ்சுக்கணும். முக்கியமாக அஸ்த நட்சத்திரமும் சித்திர நட்சத்திரமும், உத்திர நட்சத்திரக்காரங்க இதுக்கு விதிவிலக்கு. ஆனால் ஹஸ்த நட்சத்திரமும் சித்திர நட்சத்திரமும் நான் எனக்கு அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருங்க. நான் இதெல்லாம் பண்ணுறேங்க, நான் இதெல்லாம் பண்ண முடியும், எனக்கு இவ்வளோ டேலண்ட் இருக்குன்னு உங்களை நீங்கள் விளம்பரப்படுத்திக்கணும், எக்ஸ்போஸ் பண்ணிக்கணும், மிகைப்படுத்தி காமிக்கணும். நல்ல காசு சேர்த்தரலாம். இதுதான் வந்து ஒரு டிப்ஸ் உங்களுக்கு. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் இதெல்லாம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு திடீர்னு ஒரு வேலை இடமாற்றம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. குரு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, உறுதியாக உண்டு. செவ்வாயும் ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. பதவி உயர்வோட திடீர்னு டக்குன்னு ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இருக்குது. சில பேருக்கு மட்டும் வந்து என்னென்னா அந்த இடம் பிடிக்காம இருக்கும். பட் ஆனால் போக போக பழகிக்கிங்க. நல்ல வருமானம் பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக உண்டுங்க. தொழிலும் உத்தியோகமும் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வேற லெவல். ஏன்னா குரு வந்து நாலாம் இடத்தை பார்க்குறாரு. நாலாம் அதிபதியை தன்னுடைய சுய வீட்டையே பார்க்கறதுனால ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. சிறப்பான அம்சம்தான். படிக்கக்கூடியவங்க முன்பை விட நல்லா படிக்கிறது, ஞாபகத்திறன், புத்தி கூர்மையெல்லாம் நல்லா வர்றது. அதே மாதிரி வந்து சில பேருக்கு மெரிட்லேயே வந்து சில விஷயங்கள்லாம் கிடச்சிரும், பேர் புகழ் கிடைக்கும். அதே மாதிரி உயர்கல்விக்கு போகிறது இதெல்லாம் நல்லா இருக்குது. உயர்கல்வியில் ஆல்ரெடி இருக்கிறவங்கெல்லாம் முடிச்சுட்டு நல்ல கேம்பஸில் செலக்ட் ஆகிறதுக்கு உண்டானது. ஒரு சிலருக்குலாம் வந்து படித்து முடித்தோடனே வேலை கிடைக்கும். முக்கியமாக இந்த கவர்மெண்ட்டு சூரியன் வந்து திக்பலமாக இருக்கார் இந்த மாதம் உங்களுக்கு. பத்தாம் இடத்துல சூரியன் திக்பலமாக இருக்கா, அப்போ கவர்மெண்ட் உத்தியோகம் அப்படிங்கிறது உண்டு. அதாவது இவ்வளோ நாளாக நீங்கள் ட்ரை பண்ணி ஏதோ ஒரு நாள் சின்ன சின்னதாக போயிட்டுருக்கு அப்படின்னா இந்த இந்த மாதம் வந்து உங்களுக்கு சூரியன் பத்தாம் இடத்துல திக்பலம், அது இல்லாமல் புதனும் குருவும் நல்ல நிலைமையில இருக்கனால உங்களுக்கு வந்து பதவி அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. நாலாம் இடத்த மூணு கிரகங்கள் பார்க்குது. அதனால வந்து ஒரு கவர்மெண்ட் பதவி அப்படிங்கிறதுக்கு போய் உட்காரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஆல்ரெடி பதவியில் இருக்கங்க இன்னும் உயர் பதவிக்கு போகிறதுக்கு உண்டான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. இந்த சிவில் சர்வீஸ் எழுதுறவங்களுக்குலாம் நல்ல ரிசல்ட் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது.
அதே மாதிரி பெண்களுக்கு ரொம்ப டாப் லெவலில் இருக்குது. நீங்கள் என்ன முயற்சியெல்லாம் போட்டிங்களோ அத்தனையுமே சக்ஸஸ் ஆகும். மிக முக்கியமாக வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அது ரொம்ப சூப்பராக இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது, வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குது, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஹஸ்த நட்சத்திரக்காரங்க வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்து போங்க, வண்டியில் வாகனங்களை பார்த்து போங்க. மிக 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 முக்கியமானது. செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. ஸோ பன்னெண்டாம் இடத்துல இருக்கனால வண்டி வாகனங்கள் வந்து போகும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க. இந்த கேதுவோடு சேர்ந்துருக்கும் போது பல்லு சம்மந்தப்பட்டது, வண்டி மட்டும் கிடையாது. செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா எலும்பு மஜ்ஜை மஜ்ஜையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி பல்லு சம்மந்தப்பட்டது. இதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு செலவு கண்டிப்பாக வந்துடும். அதனால் நீங்கள் பார்த்துக்குங்க. அதே மாதிரி கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். செவ்வாய் வந்து உங்களுக்கு எட்டாம் பார்வையை சனியை பார்க்குறாரு, கேதுவோட சேர்ந்துருக்காரு. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருக்காரு. அதுக்காக செவ்வாய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சொல்கிறேன். செவ்வாய் வந்து என்னென்னா பல்லையும் குறிக்கும், அடுப்படியும் குறிக்கும், கணவரையும் குறிக்கும், வீடையும் குறிக்கும், வாகனங்களையும் குறிக்கும். அதனால் இவ்வளோ விஷயங்களையும் சின்னதாக இப்போ ஹ ஹஸ்பண்டுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியாக மருத்துவராக கலந்து ஆலோசிக்கிறது நல்லது. சர்ஜரி கண்டம்லாம் வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது, அதனால பார்த்துக்கோங்க. சகோதரன் கல்யாணம் ஆகாத பெண்களாக இருந்தால் சகோதர வழி உறவில் பார்த்து இருந்துக்கணும், சரிங்களா? ஏதாவது சிக்கல்கள் வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அதே மாதிரி கணவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துல சனி இருக்குது. இப்போ எட்டாம் பார்வையை யாரை பார்க்குறாருன்னா சனியை செவ்வாய் வந்து பார்க்குறாரு. அப்போ வந்து என்னென்னா கணவன் மனைவியுடைய பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. பொதுவாகவே பெண்கள், கன்னிராசி பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி உறவு வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்குன்னு நான் எப்போவுமே சொல்ல மாட்டேன். சண்டை சச்சரவுகள் அவ்வப்போது சண்டை சச்சரவுகள், அதுக்கப்புறம் நல்லபடியாக சேர்ந்து வாழ்கிறது, இந்த மாதிரி தான் மாறி மாறி இருக்கும். ஏன்னா ஏழாம் இடம்ங்கிறது பாதகம்ங்க. ஸோ நீங்கள் நல்லா சந்தோஷமாக இருக்கிறத பார்த்தாலே ஒரு கண்ணு வந்துடும், அதனால உங்களுக்கு ஒரு சண்டை வந்துடும். இந்த டைமில் வந்து சனி வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்க, அது செவ்வாய் பார்க்குறாரு. இந்த மாதம் வந்து சம்பாதிக்கிறது, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, காசு தான் என்னுடைய வாழ்க்கை துணைங்கிற மைண்டுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா சண்டை வராது. இல்லை அப்படின்னா தேவையில்லாத சண்டை, ஈகோ கிளாஸ் ஆகும், அது அடிதடியில் போகும், பஞ்சாயத்து ஆகும், டைவர்ஸு அப்படிங்கிறதுல போகும். ஆனால் பண்ண மாட்டீங்க, கவலைப்படாதீங்க. சனி இருக்காரு, அதெல்லாம் முறிச்சே விட மாட்டார். சனியுடைய வேலை என்னென்னா ஒரு விஷயத்தை அப்படியே ஜவ்வா இழுக்கிறது. அதனால வெட்டி விடுற வேலையெல்லாம் இந்த ராகுக்கு இதுதான் பார்க்கும். அந்த பிரச்சனை உங்களுக்கு கிடையாது. அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆனால் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க அப்படிங்கிறதுக்கு தான் இவ்வளோ தூரம் நான் இழுத்து சொல்கிறேன். ஒரே ஒரு வார்த்தை, அட்ஜஸ்ட் பண்ணி போயிருங்க. ஆனால் அதுதான் முக்கியமாக கன்னிராசிக்கு டக்குன்னு வராது. அட்ஜஸ்ட் பண் கன்னிராசி இயல்பாக அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் உங்களுடைய பார்ட்னர்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு நெருடலான விஷயமா இருக்கும். ஆனால் அதை நீங்கள் ட்ரை பண்ணி தான் ஆகணும். உறவுகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
அதே மாதிரி கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. மிகப்பெரிய லெவலில் யோகம், நல்ல பாராட்டு விருதுகள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு, பெரிய பெரிய வாய்ப்புகள் வரும். வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. ஃபாரின் போயிட்டு உங்களோட டேலண்ட்டை காமிக்கிறது, ஒரு ஷோ பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி உயரிய விருதுகள் கிடைக்கும். பொதுமக்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு பப்ளிசிட்டி கிடைக்கும், பாராட்டுகள் கிடைக்கும், நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும் உங்களுக்கு. அரசாங்க துறையில் இருக்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் வரும். நல்ல இன்கம் இந்த மாதம் உறுதியாக உண்டு. ஏற்கனவே இருந்த சிக்கல்கள்லாம் சால்வாக ஆரம்பிக்கும். அதுக்குண்டான முயற்சியை நீங்கள் எடு எடு எடுத்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள், பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஃபேவராக மாறுறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அதே மாதிரி உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்கள் குறையும் உங்களுக்கு. அவங்களோட உயர் அதிகாரிகளோட இணக்கமான ஒரு சூழ்நிலை, அதே மாதிரி பாராட்டுகள் கிடைக்கும். நல்ல போஸ்டிங்க்கு போக முடியும். நிறைய சலுகைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு இது ரொம்ப சூப்பரான டைமு. சூரியன் பத்தில் இருக்குது. ஒரு கட்சியிலேருந்து உங்களுக்கு பெரிய பாராட்டு கிடைக்கும். மிகப்பெரிய லெவலில் யோகம் இருக்குது. திடீர்னு பொதுமக்களுடைய ஆதரவு வரும் உங்களுக்கு. ஏழில் சனி இருக்கனால பொதுமக்களோட சப்போர்ட் கிடைக்கும், மீடியா சப்போர்ட் கிடைச்சிரும். ஆனால் சுக்கிரன் வந்து எதில் இருக்கார்? அஷ்டமத்தில் இருக்கார். நெகட்டிவ் பப்ளிசிட்டி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் பேசும்போது கவனமாக பேசுங்க. இல்லை அப்படின்னா ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஆகிருவீங்க. ஆனால் பொதுவாக அரசியல்வாதிகளுக்கு ஒரு கட்சி தலைமையிடமே உங்களுக்கு பாராட்டி ஒரு நல்ல பொறுப்பு, இந்த விஷயத்தை நீ பண்ணு அப்படின்னு பாராட்டும். உங்களுக்கு தலைமை கழகமே பாராட்டும். அந்தளவுக்கு நல்லா இருக்குது. அரசியல்வாதிக்கு இதை கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. பொதுவாகவே கன்னி ராசிக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. மேரேஜை பொறுத்த வரைக்கும் ஏழில் சனி இருக்குது. ஏழாம் அதிபதி பத்தில் தான் இருக்கார். ரெண்டாம் ஸ்தானத்தை பார்க்குறாரு. இந்த மாதம் வந்து இந்த திருமணம் சார்ந்த இதெல்லாம் ட்ரை பண்ணிங்கன்னா அந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்படும். உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்படக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதை பாருங்கள். மற்றபடி வந்து ஐந்தாம் இடத்தை வந்து குரு பார்க்கலாம்னால புத்திர பாக்கியம்லாம் அதை பற்றி நம்ம பேச முடியாது. ஆனால் இந்த மாதம் வந்து எக்கனாமிக்கலாக உங்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட் இருக்குது. இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.